தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, தென் மாவட்ட படுகொலையை, தென் மாவட்ட படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தேவேந்திரனுக்கு நீதி வேண்டும், தேவேந்திரனுக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தென் மாவட்ட படுகொலையை, படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்த முடியாவிட்டால், தடுத்து நிறுத்த முடியாவிட்டால் பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக தேசிய கழகத்தின் சார்பாக, தமிழக தேசிய கழகத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். போராட்டத்தை விடமாட்டோம். பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். தென் மாவட்ட படுகொலையை, தென் மாவட்ட படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்த முடியாவிட்டால் பதவி விலகு, பதவி விலகு. கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். காவல்துறையே, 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 கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
ஆர்ப்பாட்டத்தினுடைய துவக்க உரையாக நம்மளுடைய சமூக முன்னோடி மதிப்பிற்குரிய அண்ணன் மருத்துவர் சிவமணி அவர்களை துவங்கி வைக்குமாறு அழைக்கிறேன்.
பேர் அன்பு கொண்ட கடச்சனேந்தல் பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அரசு ஊழியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்று தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஜாதிய படுகொலைகளை தடுக்க தவறிய தமிழக அரசையும் காவல்துறையும் கண்டித்தும், மதுரையைச் சேர்ந்த அனுப்பானடியைச் சேர்ந்த மாவீரர் ராமர் பாண்டியன் கொலையிலே சம்பந்தப்பட்டும் இன்னும் கைது செய்யாமல் இருக்கின்ற முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும், தமிழர் தேசிய கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வையவன், தமிழர் தளபதி வையவன் அவருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்துள்ள தமிழக முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் மாசு ராஜ்குமார் அவர்களையும், தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ராசா கிருஷ்ணன் அவர்களையும், இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய தலைவர் ஏ.கே. சாகுல் அமீது அவர்களையும், அதுபோல இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற பூபதி பாண்டியன் அவர்களையும், தம்பி மதிச்சியம் நவீன் அவர்களையும், இந்த பகுதியைச் சேர்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்களையும் வணக்கத்துடன் வரவேற்று கண்டன உரையை ஆரம்பிக்கின்றேன். ஊருக்கு இடைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆணி மாதிரி எந்த அரசு வந்தாலும் சரி, எடப்பாடி அரசாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அரசாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் அரசாக இருந்தாலும் சரி, கருணாநிதி அரசாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் அரசாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டுமே படுகொலை செய்யப்படுகின்றது வழக்கமாக இருக்கின்றது. ஸ்டெர்லைட்ல 10 பேர் படுகொலை நடந்த மூணாவது நாள் கச்சநத்தத்துல துடிக்க துடிக்க 3 பேரை கொன்னாங்க. ஏன்னா அந்த ஸ்டெர்லைட் மேல இருக்க மக்கள் கோபம் திசை திருப்பணும், அதுக்காண்டி 3 தேவேந்திரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
அதே போல மதுரையில யாரு வளர்ந்து வந்தாலும் சரி, ஒரு ஆளுமையா வர்றப்ப படுகொலை செய்யறத இவங்க இருக்காங்க. இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ஒற்றுமை குறைவாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு இணைந்து செயல்படணும், ஒரு பொது நிதி திரட்டணும், நல்ல காரியங்களுக்கு அதை பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லாம தான் மக்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ராமர் பாண்டியன் படுகொலையில அடக்கம் செஞ்ச உடனே உண்மையான குற்றவாளிகள் இன்னும் 4 பேர் இருக்காங்க. காவல்துறைக்கும் தெரியும். அந்த 4 பேரும் அடக்கம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கும் ஒரு தெனாவட்டு, காவல்துறையும் கொஞ்சம் அசால்ட்டா இருக்காங்க. அந்த உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். அதை நான் பிரதான கோரிக்கையா வைக்கின்றோம். அதுக்கடுத்து தென் மாவட்டங்களில் தொடர்ந்து படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படுகொலைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். நிறைய சமூக அமைப்புகள் நிறைய இருக்குது. எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு செயல் திட்டத்தை உருவாக்கி இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். நாங்கள் யாருக்கும் எதிரி கிடையாது, எல்லோரும் கைகோர்க்க தயார். இங்க இருக்கிற முக்கியமான சமூகங்களை சேர்ந்த தலைவர்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் தேவேந்திர வேளாளர்களை மதிக்கவும் அவங்களோடு கைகோர்க்கவும் தயாராக இருக்கிறார்கள். எங்களோடு கைகோர்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், பூணான் சமுதாய அமைப்பாக இருக்கட்டும், தேவர் சமுதாய அமைப்பாக இருக்கட்டும், எங்களோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் இந்த நாட்டிற்கு வேளாண்மையை செய்து நெல்லையும் பருப்பையும் பயிர் வகைகளையும் விளைவித்து கொடுத்த வேளாண் சமுதாயம் குடும்பங்களாக இருந்து இந்த சமூகமானது ஒரு குடும்பமாக வாழ வேண்டும். கணவன், மனைவி, தாய், தந்தை, அக்காள், தந்தை, அண்ணன், தம்பி என்று ஒரு முறையோடு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த குடும்பர்கள் இவர்கள். நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்திலே இருந்தவர்கள், இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள். அதனாலதான் நீ பார்த்தீங்கன்னா மதுரையில எல்லா தலைவர்களுக்கும் சிலை இருக்கு. நிறைய நீதிபதிகள்லாம் இருக்காங்க, சட்டம் படித்த வல்லுநர்கள் இருக்காங்க, ஐபிஎஸ் படித்த அதிகாரிகள், ஐஏஎஸ் படித்த அதிகாரிகள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் மதுரையில இம்மானுவேல் சேகரனுக்கு ஒரு சிலை இல்லை. ஏன்னா எங்களை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். இம்மானுவேல் சேகரன் இந்த மண்ணினுடைய மைந்தன். இந்த மக்களுக்கு நெல்லையும் பருப்பையும் காய்கறிகளையும் விளைவித்து கொடுத்த உயர்ந்த நாகரிகத்துக்கு சொந்தமான தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். எங்களுக்கு சிலை இல்லை. இதை பார்த்து கொண்டு இன்னும் தான் காவல்துறை அதிகாரிகளும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் ஐயா தேவ ஆசீர்வாதத்தை தேவேந்திரர் யார், பள்ளர் அல்ல மன்னனாம் என்று மல்லர் மன்னனா என்று சொன்ன புத்தகத்தை எழுதிய ஐயா அவர்களை 94 வயதிலே நான் தஞ்சாவூரிலே சென்று சந்தித்த பொழுது அவர் சொன்னார், ஏன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொத்து கொத்தா சாகுறாங்களே அப்படின்னு. ஏய், நீ மூவேந்தர் வம்சமா ஆண்டப்ப எவ்வளவு அக்கிரமம் பண்ணியிருப்பீங்க, அதனால தாண்டா நீ கொத்து கொத்தா சாகுறீங்க அப்படின்னு சொன்னார் ஐயா. அதுபோல போதும், நாங்க கொத்து கொத்தா செத்ததெல்லாம் போதும், இனிமேலும் இந்த சமுதாயம் விழித்தெழ வேண்டும், நமக்குள்ள எல்லாருமே வரணும். வீர முத்தரசர் பேரவை தலைவர் நடராசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். முத்தரையர்களும் எங்களோடு கைகோர்க்கின்றார்கள். நாங்களும் அவர்களும் சந்தோஷமாக சமூகமாக இணக்கமாக வாழ வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதையே தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இப்படி எல்லாரோடும் இணக்கமாக இந்த மதுரை மண்ணிலே நாங்கள் கூடும் பொழுது உங்களுக்கு ஏன் பிரச்சனை? இன்னைக்கு பெரிய விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு உண்ணாவிரதம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே தமிழிலே வழக்காட வேண்டும் என்பதற்கான ஒரு உண்ணாவிரதம் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே 29 பேர் தாய்மொழி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், 29 பேர் தமிழர் அல்லாதோர் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று இருக்கின்றார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, கர்நாடகத்தில் தெலுங்கு மொழி தெரியாதவன் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியுமா? கேரளாவிலே மலையாளம் தெரியாதவன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியுமா? ஆந்திராவிலே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் தவிர மற்றவன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் திராவிட ஆட்சி. எம்ஜிஆர் மலையாளி, கருணாநிதி தெலுங்கர், ஜெயலலிதா கன்னடர், வைகோ தெலுங்கர், விஜயகாந்த் தெலுங்கர், பெரியார் தெலுங்கர், வீரமணி தெலுங்கர், தெலுங்கர் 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 அது போடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர் தலைவர் மு கருணாநிதி. அப்ப திராவிட தலைவர் மு கருணாநிதி போட வேண்டியதானே? எப்படியெல்லாம் இந்த மோசடி நடக்குதுன்னு பாருங்க. வார்த்தை சித்தர்கள் தமிழ்நாட்டுல வேற மொழிக்காரங்க இங்க வந்து தமிழை படிச்சுக்கிட்டு எவ்வளவு இந்த வார்த்தையை வச்சே விளையாடிட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியும், சேலத்துல மாநாடு நடந்தப்ப காலையிலே தமிழர் கழகம்னு ஆரம்பிச்சு 3 மணி நேரம் பேசிட்டு தந்தை பெரியார் உட்காந்துட்டாரு. மதியான சாப்பாட்டு நேரத்துல வர்றான், ஐயா நீ தமிழர் கழகம்னு ஆரம்பிச்சீன்னா நீ அரை தெலுங்கு அரை கன்னட, நாமெல்லாம் இந்த சமூகத்துல எப்படி வாழ முடியும், நம்மளை தூக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம் பேரை மாத்துங்கன்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, காஞ்சிபுர குள்ளன், அந்த காஞ்சிபுர குள்ளனை கூட்டுவாங்க, அவர் பேசினாதான் சரியா இருக்கும்னு சொல்றாங்க. யாருன்னா அண்ணாதுரைய. அன்னைக்கு அண்ணாதுரை கூட்டு வந்து தமிழர் கழகம் என்று பெரியார் பேசிய அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அதை கண்டிச்சு அதை ரத்து பண்ணிட்டு திராவிடர் கழகம்னு அன்னைக்கே பேர் வச்சாங்க. அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு சனியை கொடுத்தது. ஏன்னா நீங்க சொல்ற திராவிடம்ன்ற கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ அந்தந்த தாய்மொழியை தவிர வேற யாரும் அங்க முதலமைச்சராக வந்ததே இல்லை. ஆனா இது தமிழ்நாடு அந்நிய மொழிக்காரர்களின் வேட்டைக்காடாக ஆகிவிட்டது. எங்கு திரைப்படங்களை பார்த்து நடிகர்களை பார்த்து இவர்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதை கூட மன்னிச்சிடலாம்னு சொன்னா வேற மொழிக்காரனைத்தான் இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இவங்க இந்த தமிழர் கூட்டம் பெரிய முட்டாள் கூட்டமாக இருக்கிறது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். வேற வேற மொழி மயக்கத்தில் இருக்கிற நீங்கெல்லாம் தமிழ் மொழிக்கு வரணும். இப்ப வழக்கறிஞர் வையவன் அவர்கள் இந்த மாபெரும் கண்டன ஏற்கனவே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் பார்த்தேன். இரண்டாவதாக மதுரையிலே பலமான விவசாய பெருங்குடி மக்கள் வசிக்கின்ற இந்த பகுதியிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். நான் அதான் சொன்னேன், கிராமங்கள் தன்னிறைவு பெற வேண்டும். ஒரு ஊர்ல 500 தலை கட்டுனா ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு 5 ரூபான்னு போடுங்க. 3 வருஷத்துக்கு அந்த காசு எடுக்காதீங்க. அப்படி இருந்தா குறைஞ்சது 10 லட்சம் 20 லட்சம் வந்து சேரும். மொத்தமா பணம் வர்றப்ப அதை பத்திரப்படுத்தி என்ன செய்யணுமோ அதுக்கு பயன்படுத்துங்க. நீங்க தன்னிறைவு பெற்று வாழுங்க. உங்களுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை பூரா யார்ட்டையும் கையேந்தாதீங்க, நமக்கு நாமே செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் பேசுறது உண்டு. அந்த கிராம தன்னிறைவு திட்டத்தை நீங்க இங்க செயல்படுத்த வேண்டும், இந்த பகுதியிலே செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ் சாதிகளிடையே ஒற்றுமை, தமிழர் தேசிய கழகம் அதனுடைய தலைவர் தமிழர் தளபதி வையவன் மற்றும் இங்கே வந்துள்ள அதனுடைய இயக்கத்தினுடைய முன்னேற்ற போர்வாள்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.